ஓ மகா கணபதியை போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவில் நம்ம முருகனோட மிக அற்புதமான புகழ்பெற்ற பழனி திருப்புகழ் இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் இருபத்தி ஐந்து, நாத விந்துக்கள் ஆதி நமோ நம அப்படின்ற பாடல். இந்த பாடல் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னா, இந்த பாடலில் முருகனுடைய மிக உயர்ந்த உன்னதமான தத்துவ நிலை, அவருடைய பெற்றோர்கள், அவருடைய வாகனம், அவருடைய வீர செயல்கள், அவர் அந்த உன்னதமான நிலையில் அவர் எங்கெல்லாம் இருக்கார், நமக்கு அருள் செய்வதற்கு இந்த பூமியில் அவர் இருக்கிற இடங்கள் இருக்க அது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவை, அப்படி அடுக்கி வச்சிருந்திருக்கார். சுருக்கமாக சொல்லணும்னா முருகனோட பயோடேட்டாவை நம்ம அருணகிரிநாதர் நமக்கு அழகாக கச்சிதமாக கொடுத்துருக்கார். இந்த பாடல் கொஞ்சம் பெரியதுன்றதுனால நம்ம வரிக்கு வரி அர்த்தம் பார்க்கலாம். முதல் மூன்று வரி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நாத விந்துக்கள் ஆதி நமோ நம. நாதம் விந்து இந்த தத்துவத்திற்கு ஆதி ஆக இருப்பவர், அவருக்கு நாம் வணக்கம். நாதம் என்பது சிவத்தையும் விந்து என்பது சக்தியும் குறிக்கும். ஆக சிவசக்தி தத்துவத்திற்கு மூலமாக இருப்பவர், அந்த அவருக்கு நாம் வணக்கம் செலுத்துகின்றோம். அவர் வேத மந்திர சொரூபா நமோ நம. வேத மந்திரங்களையே தனது சொரூபமாக வடிவமாக கொண்டுள்ளார். ஞான பண்டித சுவாமி நமோ நம. ஞானத்தின் பண்டிதனாக ஞானத்தின் தலைவனாக விளங்குகின்றார். ஆக இந்த மூன்று வரியில பார்த்தோம்னா முருகனோட மிக உயர்ந்த தத்துவ நிலை சொல்லப்பட்டிருக்கு. சரி, அவர் யார்? வெகு கோடி நாம சம்பு குமாரா. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்ல, வெகு கோடி, பல கோடி திருநாமங்களை உடையவர் சம்பு, அதாவது பரமேஸ்வரன். அவருடைய மகன் முருகன். அது மட்டுமா, போக அந்தரி பாலா. அந்தரினா பார்வதி தேவி. அந்த அம்மா நமக்கு என்ன கொடுப்பாங்க? போகத்தை கொடுப்பவள், நமக்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் தருபவள். அந்த அம்மாவுக்கு பிள்ளை அப்படின்னா இந்த முருகக்கடவுள் அப்பா அம்மாவோட ஒரு படி மேலே உயர்ந்து நமக்கு அருள் செய்வார் இல்லையா? அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர். அந்த சிறப்பு வாய்ந்த முருகன் நம்மை பார்க்கும்போது எப்படி வருவார்? நாகபந்த மயூரா நமோ நம. நாகத்தை தனது காலில் அழுத்திக் கொண்டிருக்கின்ற மயூரம், மயில், அந்த மயில் வாகன மயிலை தனது வாகனமாக கொண்டு வருவார். அவருக்கு நாம் வணக்கம் செலுத்துகின்றோம். சரி, அவர் செய்த வீர செயல் என்ன? பரசூரர் சேத தண்ட வினோதா. சூரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த சூரர்களை தண்டித்து சேத தண்ட சேதப்படுத்தினார். எப்படி? வினோதனாகவே, விளையாட்டாகவே திருவிளையாடல்கள் புரிந்த செய்துட்டார். அவ்வளவு வீர செயல் புரிந்தவர். அப்படி செய்யும் பொழுது அவருடைய திருப்பாதத்துல சிலம்பு இருந்ததா இல்லையா? அந்த சிலம்பு கிண்கிணி ஓசை எழுப்புது, அது இன்னிசை இருக்கு. அதுதான் கீத கிண்கிணி ஓசை, கீத கிண்கிணி பாதா நமோ நம.
அவர் எப்படியாப்பட்ட வீரன்? தீர சம்பிரம வீரா நமோநம. இவ்வளவு வீர செயல்களை புரிந்தவர், வீர பராக்கிரமசாலி, அவரை நாம் வணங்குகின்றோம். ஆக இந்த மூன்று வரியில முருகப்பெருமானுடைய வீர செயல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந் அவ்வளவு வீரனா இருக்கின்றவர் எங் எதுக்கெல்லாம் அதிபதியா இருக்கார், எங்கெல்லாம் இருந்து நமக்கு அருள் செய்கிறார் அருள் செய்கிறார்? கிரிராஜ, கிரிகளுக்கு ராஜனாக, மலை அரசனாக இருந்து நமக்கு அருள்பாலிக்கின்றார். குன்றுதோடு குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் தானே. ஆக கிரிராஜ தீப மங்கள ஜோதி, மங்களமான தீபம் நம்ம ஏற்றி வச்சோம்னா, விளக்கு வச்சோம்னா அங்கிருந்து வருகின்ற ஒளி, சுடர் சுடர் வீசி கொண்டிருக்கிற ஒளி, அப்படி இருந்து நமக்கு அருள் செய்கின்றார். நமது இருளை நீக்கி ஒளி தருகின்றார். அதான் தீப மங்கள ஜோதி நமோ நம. அவர் எங்க இருக்கார்? தூய அம்பலத்தில். அம்பலம்னா கோவில். ஆனா இது தூய அம்பலம், சிறிதளவும் களங்கம் இல்லாத அம்பலம். அதாவது பரவெளியில் இருக்கிறார், பரம்பொருளாக பரவெளியில் இருக்கிறார் அந்த பரம்பொருள் முருகக் கடவுள். தூய அம்பல லீலா நமோ நம. அந்த தூய அம்பலத்தில் பரவெளியில் லீலைகள் புரிந்து கொண்டிருக்கின்றார். அதுதான் தூய அம்பல லீலா நமோ நம. அவர் தேவ குஞ்சரி பாகா நமோ நம. தேவயானை அம்மை தேவலோகத்துல யானையால் வளர்க்கப்பட்டவள் என்பதால் அவள் தேவ குஞ்சரி. அந்த அம்மையை தனது பாகத்தில் வைத்துக் கொண்டிருப்பவர், அதாவது தேவயானை அம்மையின் கணவனாக இருந்து நமக்கு அருள்பாலிக்கின்றார். அந்த முருகன் அவர்கிட்ட நம்ம அருணகிரிநாதர் என்ன கேட்கிறார்? அருள் தாராய், எங்களுக்கு அருள் கொடுக்க வேண்டும், எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் அப்படிங்கிறார். அந்த அருள் தாராய் எப்படி அருள் செய்வார் அவர்? அதுக்காக என்ன பண்றார் முருகக் கடவுள்? இந்த பூமியில வந்து நிறைய இடங்கள் இருக்கார். ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தவை. அந்த சிறப்புக்கு நம்ம சொல்லவே முடியாது. ஒரு சில சிறப்புகளை அருணகிரிநாதர் இங்க சொல்லியிருக்கார் நமக்காக. அது என்னென்ன சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஈதலும் பல கோலால பூஜையும். ஈதல் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற எண்ணம், அந்த குணம் இருப்பவர்கள். பல கோலால பூஜையும், பூஜைகள் செய்வது, விழாக்கள், முருகனுக்கு திருவிழாக்கள் செய்வது, இதெல்லாம் நல்ல கோலாகலமா விமர்சையாக செய்வாங்க. அந்த குணமுடையவர்கள். ஓதல், இறைவனுடைய திருப்பெயர்களை சொல்லி அவரை புகழ்வது, நல்ல நல்ல பாடல்களை சொல்லி அவரை புகழ்வது, அந்த குணத்தை உடையவர்கள். அது மட்டுமா, குண ஆசார நீதி, அவருடைய குணம் ஆசாரமானது, நீதி நீதி நெறியே சற்று கூட அதுலேருந்து விலகாதது. நீதி நீதி வழுவாமல் நீதி நெறியை கடைபிடிப்பவர்கள் ஒழுக்கமா ஒழுக்க சீலர்கள். அவர்கள் இருக்கிற இடம் அவர்கள் ஈரமும் அவர்கள் மனம் இருக்க கருணையே கருணைக்கு இடம், கருணையே வடிவானவர்கள். அந்த ஈர குணமுடையவர்கள். குரு சீர்பாத சேவையும், நல்ல குரு இருக்கார், அந்த குருவுடைய திருப்பாதங்கள் மிகவும் சீர்மை பொருந்தியவை. அவை அந்த சீர் திருப்பாதங்களை, குருவின் திருப்பாதங்களை வணங்குபவர்கள், சேவை செய்பவர்கள். அப் இந்த குணங்கள்லாம் இருக்கிற மக்கள், அதை கொஞ்சம் கூட மறக்காம இருக்கிற மக்கள் வாழ்கின்ற இடம். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத. இதை எதையுமே மறக்காம இருக்காங்க மக்கள். அவங்க எங்க இருக்காங்க? ஏழ்தலம் புகழ் காவேரியால் விலை. ஏழு தலம், ஏழு உலகங்களும் புகழக்கூடியது. காவேரி நதியால் விலை, நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடிய இடம், செழிப்பாக வைத்துக் கொண்டிருக்கிற இடம். எந்த இடம் அது? சோழ மண்டலம். அந்த சோழ மண்டலம் மீதே மனோகர, அந்த சோழ மண்டலத்தின் மீது மனோகரமாக அழகாக இருக்கின்ற இடம். அந்த இடம் பேர் என்ன? ராஜ கம்பீர நாடாளு, நா ராஜ கம்பீர நாடு என்று சொல்லக்கூடிய இடத்தில் நாயகமாக இருக்கின்றார். வயலூரா, வயலூரில் இருந்து நமக்கு அல்வாளிக்கின்றார். இந்த நல்ல குணங்கள் இருக்காங்களே, வச்சுட்டு இருக்காங்களே, அந்த மக்கள் வாழ்கின்ற சோழ மண்டலம், அந்த சோழ மண்டலம் ஏழு உலகத்தாரும் புகழக்கூடியது. அந்த சோழ மண்டலத்தில் நடுநாயகமாக இருக்கின்ற ராஜகம்பீரம் என்று சொல்லக்கூடிய இட இடத்தை ஏழு உலக மக்களும் புகழ்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இடம், காவேரி நதியால் சிறப்பாக செழிப்பாக வைத்துக் கொண்டிருக்கிற இடம். அந்த இடத்தில் இருக்கிற மக்கள் அங்க முருகக் கடவுள் நாயகனாக இருக்கின்றார், வயலூரிலும் திகழ்கின்றார் அந்த முருகன். அடுத்தபடியா இன்னொரு சிறப்பு, ஆதரம் பயிர் ஆரூரர் தோழமை. ஆரூரர் சுந்தரர், சுந்தரமூர்த்தி நாயனார், அவர் எல்லோரிடத்தையும் அன்பு செலுத்துபவர். அவருடைய தோழமை சேர்தல் கொண்டவரோடே, அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை தோழனாக நண்பனாக கொண்டிருந்தார் ஒருத்தர். அவர் சேரமான். அடுத்து வருது. அந்த சேரமான் முன்னாளில், முன்னொரு நாளில் அந்த காலத்தில் என்ன பண்ணார்? ஆடல் வெம்பரி மீதேறி, பரின குதிரை, ஆடல் வெம்பரி நன்றாக ஆடக்கூடிய பரி, குதிரை, அந்த குதிரை மீது ஏறி எங்க போனார் அவரு? மா கையில் மா கையிலை, மிகவும் உயர்ந்த கைலை மலை, மிகவும் பெருமை வாய்ந்த கைலை மலை, அங்க போறார். அங்க போய் அங்க போனா அந்த இடத்துல அவருக்கு கதவு சாத்தப்பட்டிருக்கு. அந்த கதைக்குள்ள நம்ம போல. அங்க போய் இவர் என்ன பண்றாரு? கதவு மூடி இருந்ததுனால ஆதி அந்த உலாவாசு பாடிய, அங்க போய் ஆதி அந்த உலா பாடுறார். யாரு? சேரமான். அந்த பாடிய உடனே அங்க உள்ள போயிட்டார். அந்த அப்படி பாடினாரே சேரர், சேரமான், அவர் ஒரு நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனாரும் நண்பரான சேரமான் கைலை மலையில் ஆதி அந்த உலா பாடி கைலை மலைக்கு உள்ளே சென்றவர். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சேரமான். அவர் ஆட்சியின் பொறுப்பில் இருந்த இடம் அது என்ன இடம்? கொங்கு வைகாவூர், கொங்கு நாட்டில் வைகாவூர் என்ற இடத்தில், அந்த இடத்தில் இருக்கு ஒரு இடம். என்ன இடம்? ஆவினன்குடி. அந்த கொங்கு தலத்தில் இருக்கின்ற வைகாவூர், அங்கு இருக்கின்ற ஆவினன்குடி திருத்தலத்தில் இருக்கின்ற முருகப்பெருமான் அங்கிருந்து நமக்கு அருள்பாலிக்கின்றார். அவர் வாழ்வான தேவர்கள் பெருமாளே. தேவர்களுக்கு வாழ்வே அவர்தான், தேவர்களுக்கு வாழ்வை கொடுத்தவர் அவர்தானே. அந்த சிறப்பு வாய்ந்த முருகக் கடவுள் திரு ஆவினன்குடி திருத்தலத்தில் நமக்கு இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல். பழனி ம பழனி ம மலையில இருக்கு. அதனோட அடிவாரத்தில் இருக்க திரு ஆவினன்குடி. அந்த திரு ஆவினன்குடி திருப்புகழ். இந்த திரு ஆவினன்குடி அந்த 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 இடம் நம்ம சேரமான் நாயனார் அவருடைய அரசு பொறுப்பில் இருந்த இடம். அந்த சேரமான் நாயனார் கைலாசத்துல போய் கவி பாடி கதவை திறந்து வச்சார்னா அவருக்கு எவ்வளவு சிறப்பு அப்படின்னா அந்த இடத்துக்கு எவ்வளவு சிறப்பு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இடத்தில் திரு ஆவினன்குடியில் இருந்து நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கார் நம்ம முருக கடவுள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல் இந்த பாடல். ஆக இந்த பாடலை பார்த்தோம்னா நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே முதல்ல முருகனுடைய தத்துவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நாத விந்துக்கள் ஆதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம. இந்த மூன்று வரிகளில் அவருடைய உயர்ந்த உன்னதமான நிலை சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம. இதுல அவருடைய பெற்றோர்களுடைய சிறப்பு, அதை கொண்டு அவருடைய சிறப்பு, முருகனுடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய வாகனமும் சொல்லப்பட்டிருக்கு. அதன் பிறகு பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிண்கிணி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம. அவருடைய வீர செயல்கள், முருகனுடைய வீர செயல்கள் சொல்லப்பட்டிருக்கு. கிரிராஜ தீப மங்கள ஜோதி நமோநம தூய அம்பல லீலா நமோநம தேவ குஞ்சரி பாகா நமோநம. அந்த உயர்ந்த நிலையில் இருக்கவர் எங்கெல்லாம் இருந்து எப்படிலாம் இருக்கார், நமக்கு எப்படி அருள்பாலிக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர்கிட்ட நம்ம அருள் பண்ண சொல்றோம், அருளை கேட்கிறோம், அவ நம்ம காத்து ரட்சிக்க சொல்லி சொல்றோம். அந்த முருகன் நமக்கு அருள் செய்வதற்காக நாம் அருளை கேட்கின்றோம். நமக்கு அருள் செய்வதற்காக அந்த முருகன் பூமியிலிருந்து சிறப்பு வாய்ந்த இடங்களிலிருந்து நமக்கு அருள்பாலிக்கின்றார். முருகன் இருந்தாலே சிறப்பு, அதற்கு மேல நிறைய சிறப்புகள் இருக்கு அந்த இடங்களுக்கு. அவ்வளவு சிறந்த இடங்களில் தான் அவரும் இருக்கார். அது என்ன சிறப்பு? ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குணு குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரி யாழ்வினை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகெம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம்பயிர் ஆளுநர் தோழமை சேர்தல் கொண்டவர் ஓடே முனாலில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையில் அயிலேகி ஆதி அந்த உல் ஆவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நானடிதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல் இந்த பாடல். இந்த பாடல் கொஞ்சம் பெரிய பாடல் தான், பார்த்தே படிக்கலாம். இந்த பாடல் படிக்கும் பொழுது முருகனை நம்ம அவரை எப்படிலாம் புகழணுமோ மொத்தமாக நம்ம இந்த பாடலை புகழ்ந்துடுறோம். அவருடைய தத்துவ நிலை ஏற்கனவே சொன்ன பிரகாரம் அவருடைய தத்துவ நிலையில ஆரம்பித்து அவர் பூமியில குடிகொண்டிருந்து நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்க தலத்தின் சிறப்பு வரை முழுமையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இந்த பாடலை பாடுங்க, பார்த்து படிங்க. பார்த்து படிக்க படிக்க அவருடைய அருள் நமக்கு எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.